தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈழத்தமிழர்களிடம் வசூல் வேட்டை நடத்திய பிரபாகரன் அண்ணன் மகன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஈழத் தலைவர்கள் ஈழத்தமிழர்களிடம் வசூல் வேட்டை நடத்திய பிரபாகரன் அண்ணன் மகன். 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற இறுதி யுத்தத்தில் பிரபாகரன் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. விடுதலை புலிகள் இயக்கம் இயங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் பிரபாகரன் அவர்களுடைய குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. தலைவர் பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை விடுதலை புலிகள் இயக்கத்தில் நுழைக்க விரும்பவில்லை. விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் குடும்பத்துக்கும் இடைவெளி இருந்ததே உண்மை. விடுதலை புலிகள் இயக்கத்தில் என்ன நடந்தது என்பதே அவர்களுக்கு தெரியாது. தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை யார் யார் சந்தித்தார், யார் யார் புகைப்படம் எடுத்தார், எங்கிருந்து பணம் வந்தது, இந்த இயக்கத்துக்கு எப்படி உதவி வந்தது என்பது பற்றிய தகவல் எதுவுமே பிரபாகரன் குடும்பத்திற்கு தெரிந்திருக்கவே தெரியாது, வாய்ப்பே கிடையாது. ஆனால் பிரபாகரன் அவர்கள் அந்த விடுதலை புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்ட பிறகு, ஈழத்தில் யுத்தம் முடிந்த பிறகு தேசிய தலைவர் பிரபாகரன் பெயரை சொல்லி வசூல் வேட்டை நடத்தியவர்தான் இந்த கார்த்திக் மனோகர், பிரபாகரனுடைய உடன் பிறந்த அண்ணன் மகன். தேசிய தலைவர் பிரபாகரன் பெயரில் ஒரு அறக்கட்டளை நிறுவப்போவதாகவும் இலங்கையில் தமிழர்களுக்கு உதவப்போவதாகவும் கூறி ஈழத்தமிழர்களிடம் பல கோடி ரூபாய் வசூல் நடத்தியவர். தமிழ்நாட்டிலே கூட அவர் வசூல் பண்ணியிருக்காப்புல. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நபர் தான் இந்த கார்த்திக் மனோகரன். தேசிய தலைவர் உயிரோடு இருந்த பொழுது இந்த கார்த்திக் மனோகரன் யாரென்றே தெரியாது. தேசிய தலைவர் அவர்களை இயக்கத்தோடு நெருங்க விடவே கிடையாது. ஆனால் தேசிய தலைவர் இந்த விடுதலை புலிகள் இயக்கம் அழிக்கப்பட்ட பிறகு இந்த கார்த்திக் மனோகரன் திடீரென்று வந்து தான் பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மகன் என்று கூறுகிறார். உண்மைதான். ஆனால் ஈழத்தமிழர்களுக்காக போரில் காயமடைந்த விடுதலை புலிகள் குடும்பங்களுக்கு உதவுவதற்காக தான் அறக்கட்டளை ஏற்படுத்தப் போவதாக கூறி பல கோடி ரூபாய் வசூல் வேட்டை நடத்தியது உண்மை. தமிழ்நாட்டிலேயும் வசூல் பண்ணியிருக்கார். ஆனால் இன்னைக்கு திமுக கிட்ட, வைகோ கிட்ட, பழ நெடுமாறன் அவங்க கிட்ட இவங்க பெட்டி வாங்கிட்டு இதே கார்த்திக் மனோகரன் இப்போ என்ன சொல்கிறாப்புல, சீமான் பிரபாகரனை சந்திக்கவே இல்லை, அந்த ஃபோட்டோ பொய்யானது அப்படிங்கிறாப்புல. சீமான் பிரபாகரை சந்திச்சாரா சந்திக்கலையாங்கிறது கார்த்திக் மனோகரனுக்கு தெரிந்திருக்கவே வாய்ப்பு கிடையாது. யார் யார் தலைவரை சந்திச்சாங்கிற தகவலே அவருக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி திமுக கொடுத்த பெட்டிக்கு ஆசைப்பட்டு, சூட்கேஸ் ஆசைப்பட்டு, சில்லறைக்கு ஆசைப்பட்டு இன்றைக்கி கார்த்திக் மனோகரன் இந்த தகவலை சொல்கிறாப்புல. கார்த்திக் மனோகரன் உண்மையானவர் கிடையாது. அவர் தமிழ் தேச விரோதி என்று தான் சொல்ல வேண்டும். தமிழ் ஈழ மக்கள்கிட்ட பண வேட்டை நடத்தியவர், வசூல் வேட்டை நடத்தி கோடி கோடியாக பணம் சம்பாதித்தவர் என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.